நாம் தமிழர் கட்சி சாதனை படைச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எக்ஸிட் போல்ல வந்து நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு ஓட்டு வாங்கியிருக்கா அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியில வந்து பார்க்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா சிஐஎன் நியூஸ் 18 இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இங்கிலீஷ் சேனல்லாம் வந்து இப்போ எக்ஸிட் போல் அப்படிங்கிற அந்த ரிசல்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது ஜூன் 4ஆம் தேதி தான் ரிசல்ட் வந்து தெரிய போகுது. அதுக்கு முன்னாடி இப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லா மாநிலங்களையும் வந்து எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு தான் முடிஞ்சு, இன்னும் 2 நாள் தான் இருக்கு ரிசல்ட்டுக்கு. இப்போ அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த எக்ஸிட் போல் வந்து எடுப்பாங்க. இதுதான் மிக முக்கியமா பார்க்கப்படும். இதுல என்ன சொல்றாங்களோ அது அப்படியே வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எல்லா கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல மிக முக்கியமா வந்து நாம் தமிழர் கட்சி வந்து 14% வாங்கும் அப்படிங்கிற மாதிரி அதர்ஸ் அப்படின்னு சொல்லி 14% வந்து வாங்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுவே நம்மளுக்கு வந்து சந்தோஷமா இருக்குது. இதுல என்ன அப்படின்னா இவங்க போட்டிருக்காங்களே அதுல இருந்து கண்டிப்பா நம்மளுக்கு வந்து ஒரு 4-5% அதிகமா தான் வரும். அது நம்மளோட வந்து ஒரு ஒரு கோலா இருக்குது. ஆனா என்னன்னா 14% போட்டிருக்காங்க இல்லையா, இதுவே வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன் சொல்றேன் அப்படின்னா இப்ப ஏடிஎம்கே பாருங்களேன் 20% தான் போட்டிருக்காங்க. ஏடிஎம்கே வெறும் 20% தான் வந்து போட்டிருக்காங்க. 50 வருஷம் கட்சி அப்படி இப்படிம்பாங்க, ஆட்சியில இருந்த கட்சி எல்லாமே. ஆனா வெறும் 20% தான் வந்து போட்டிருக்காங்க. மேல இந்த என்டிஏ கூட்டணி அப்படின்னு இந்த அண்ணாமலை கட்சி இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் ரிசல்ட் வந்து முன்ன பின்ன வந்து எடுத்து வச்சிருக்காங்க. ஆட்டுக்குட்டி அண்ணாமலைக்கு வந்து கண்டிப்பா குறையும். அண்ணாமலை வந்து 10% தான் வாங்குவாரு அப்படிங்கிறத நம்மளுடைய 10% கூட வாங்க மாட்டாரு. ஒரு பேச்சுக்கு அப்படி வச்சுக்கலாம். ஏன்னா வந்து இந்த கூட்டணி இருக்கு இல்லையா அலைன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 10% வந்தாலும் வரலாம். அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணி வந்து 49% அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதுல இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த 3 கட்சி இருக்கு இல்லையா, நாம் தமிழர் கட்சி, அதுக்கப்புறம் ஏடிஎம்கே, அதுக்கப்புறம் இந்த பாஜக இந்தியா அலைன்ஸ். இதுல பாருங்க, நாம் தமிழர் கட்சி தான் எனக்கு என்னமோ வந்து ரெண்டாவது இடத்துல வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து தோணுது. அதாவது பாத்தீங்கன்னா அதர்ஸ் வந்து 2 சீட் வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி, அதாவது 0ல இருந்து 2 சீட் வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்ப நாம் தமிழர் கட்சி கண்டிப்பா 2 சீட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமா இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த ஏடிஎம்கே வந்து பாத்தீங்கன்னா அதுவும் 0 to 2, ADMK 0 to 2, நாம் தமிழர் கட்சியும் வந்து 0 to 2 அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்டிஏ அந்த பாஜக கட்சி வந்து 1ல இருந்து 1 இல்லைன்னா 3 வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ரிசல்ட் வந்து வரும் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்தாகவும் இருக்குது. அதாவது நாம் தமிழர் கட்சி இந்த எலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா இவங்க போட்டிருக்காங்களா 14%, அதுக்கு வந்து கீழே இறங்காதுங்க, உறுதியா அடிச்சு சொல்லலாம். 14% வந்து நம்ம எதிர்பார்த்தோம் பாத்தீங்கன்னா 25%, அதுக்குள்ள 14 to 25 நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருக்கோம். நாம் தமிழர் கட்சி இந்த எலெக்ஷன்ல 15ல இருந்து 25, 24 வரை வரும் அப்படின்னு சொல்லி அதே மாதிரிதான் வந்து நடக்கும் போது நாம் தமிழர் கட்சி இந்த எலெக்ஷன்ல கண்டிப்பா வந்து 70 லட்சத்துக்கு குறையாம வாக்கு வரும். அதே மாதிரி 1 கோடி, 70 லட்சம் டு 1 கோடி அப்படிங்கிறது நம்ம இலக்கு இருக்கு இல்லையா. சீமானை வந்து அப்படிதான் வச்சு செயல்படுத்தி இருந்தாரு. அவரோட கனவு வந்து நினைவாகும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நம்மளுக்கு 2 சீட்டு கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தான் இதுல கூடுதல் தகவலா இருக்கு. இதுல மத்த மத்த சேனல்கள் எல்லாம் வர்றப்ப வர வர ஏன்னா இன்னும் 2 நாள் தான் ரிசல்ட் வர, அதனால இந்த எக்ஸிட் போலை பத்தி நம்ம வந்து பேசணும். எல்லாம் பரபரப்பா வந்து பேசியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி இந்த எலெக்ஷன் வந்து எவ்வளவு ஓட்டு சதவீதம் வந்து வாங்கும், எத்தனை சீட்டு வாங்கும் அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து ஒரு ரொம்ப ஆர்வமா வந்து எதிர்பார்த்திருக்கோம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.